நேர்களே, தற்போது இந்தியாவில் தேர்தல் ஆணையத்தினுடைய விவகாரம் பெரும் பிரச்சனையா இருக்கு. ராகுல் காந்திய பப்பு பப்பு என்று அழைத்தார்கள். இன்றைக்கு அவர் மாஸ்டர் மைண்டாக மாறியிருக்கிறார். ஒரு எஃபிஷியன்ஸ் தலைமையிலும் ஒரு அஜிடேஷன், அரசுக்கு எதிரான போராடுவதற்கு களத்தில் வருகிற ஒரு சிறந்த ஆளுமையாக அவர் உருவாகி இருக்கிறார். அவருக்கு மீது இனி இந்தியா கூட்டணி எதிர்க்கணைகளை வைக்க முடியாதுங்கிற அளவிற்கு உடைந்து கிடந்த இந்தியா கூட்டணியை ஒருங்கிணைத்திருக்கிறார். ஆப்பனன்ஸ் பார்ட்டிஸ் இப்பொழுது அனைவரும் அண்டர் அ சிங்கிள் ரூஃப் என்று சொல்லக்கூடிய மாதிரி ஒரு குடையின் கீழ் அவர்களை கொண்டு வந்திருக்கிற ராகுல் காந்தி என்ன செய்தார்? அவருடைய குற்றச்சாட்டு, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மாதேவ்புராவில் 1,00,250 கள்ள ஓட்டு திருடப்பட்டிருக்கிறது. த ஓட்டர்ஸ் அதிகார் யாத்ராவை தற்போது he conducted. எங்க? பீகார்ல. அது ஆரம்பிக்க போது அவரோடு யாரெல்லாம் இருந்தார்? தேஜஸ்வி யாதவ், லாலு பிரசாத் யாதவ், கன்னையா குமார், அது மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தோழர்கள் அனைவரும் ஒரு பெரும் யாத்ராவை நடத்தினார்கள். இந்த யாத்ரா ஆரம்பிக்கிற அன்று நாடு முழுவதும் இதுவரை மேனிப்புலேஷன், பவர் மேனிப்புலேஷன், அதன் மூலமாக மக்கள் வாக்குகள் திருடப்பட்டிருக்கிறது என்பதை அவர் ப்ரொக்ளமேஷன், ஒரு பிரகடன அறிவிப்பாக வெளியிட்டார். பெரிய குழப்பமாச்சு, எல்லா தொலைக்காட்சிகளிலும் அது போனது. பாரதிய ஜனதா தலைமை ஆடி போய்விட்டது. என்ன சொன்னார்கள்? கர்நாடகாவில் மாதவபுராவில் ஒரு இடத்துல இந்தியா டுடே ஸ்டிங் ஆபரேஷன் செய்தது, நியூஸ் மினிட்ஸ் ஸ்டிங் ஆபரேஷன் சென்றது. அவங்க சென்று பாரதிய ஜனதா இல்லை, ஞானேஷ்குமார் தேர்தல் கமிஷன் கொடுத்த பதிவு செய்ததை போய் பார்த்தா ஒரு வீட்டில் 70-80 கள்ள ஓட்டுகள். அந்த வீட்டுடைய அட்ரஸை போய் பார்த்தீங்கன்னா அது வெறும் 300 சதுரடி மட்டும்தான் இருக்கும். ஒரே ஒரு சிறிய பெட்ரூம், 2 பீகாரி வேலை பார்க்கிறான். ஆனால் அந்த வீட்டு அட்ரஸ்ல மாதேவ்புராவில் இவ்வளவு. இப்படி அவர்கள் 1,00,250 வாக்குகளை கள்ள ஓட்டாக வைத்திருந்தார்கள். அது மட்டும் இல்லை தோழர்களே, ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டு, மகாராஷ்டிராவில் கிட்டத்தட்ட 40 லட்சத்திலிருந்து 1 கோடி வரை அதிக வாக்காளர்களை இணைத்தார்கள். மூன்றாவது பெரும் பிரளயம், பீகாரில் 65 லட்சம் மக்களை அவர்கள் டிஸ்குவாலிஃபைடு. அதுல 35 லட்சம் பேர் ஆட்களே இல்லை, 22 லட்சம் பேர் இறந்தே போனார்கள், 7 லட்சம் பேர் அவர்களுக்கு மற்றொரு இடங்களில் இடம் இருக்கிறது என்ற காரணத்தை சொன்னார்கள். இவற்றில் ஆய்வுகளை செய்து பார்க்கின்ற போது பிளாட்ஃபார்மில் 00 என்று போட்டு ஒரு அட்ரஸில் 500க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இருப்பதாகவும் பதிவு செய்திருக்கிறார்கள். இதையெல்லாம் கண்டுபிடித்துட்டாங்க. இதை கண்டுபிடிப்பதற்கு 40 பேர் இந்த குழுவில் பயனாற்றினார்கள். என்னன்னா, ஒரிசாவில் 10 லட்சம் வாக்குகள், அதாவது 1 லட்சம் வாக்குகள் என்று சொன்னால் இருக்கின்ற 1 லட்சத்தை தாண்டி 12% அதிகரித்திருக்கிறது. ஆக உங்கள் ஓட்டு திருடப்பட்டிருக்கிறது என்பதை பெரிய அளவில் ராகுல் காந்தி ஞானேஸ்வர் குமாருக்கு எதிராக சொன்னார். இப்பொழுது இதில் பிஜேபி பதட்டம் அடைய வேண்டிய தேவை ஒன்றும் இல்லை. ஏனென்றால் அவர் வைக்கின்ற குற்றச்சாட்டு ஈசி தலைமை பொறுப்பில் இருக்கும் ஞானேஸ்வர் குமார். யார் இவர்? இவர் ஒரு IAS அதிகாரி. ஹிந்தி பேசினா யாருக்கும் புரியாது, அவ்வளவு துல்லியமான கடுமையான ஹிந்தி. அவர் நல்ல படித்தவர், கேரளா பேசுடைய IAS அதிகாரி. இவர் தலைமைச் செயலாளர், தலைமை EC தலைமை பொறுப்பில் வருவதற்கு முன்பு ராகுல் காந்தி என்ன சொன்னார்கள்? இந்தியாவை பொறுத்தவரை தேர்தல் கமிஷன் ஒரு சுயாதீனமான ஒரு அமைப்பு. அவற்றில் ஒரு பக்கம் பிரதமர் நரேந்திர modi அவர்கள், மற்றொரு பக்கம் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல், மூன்றாவது நபராக உச்சநீதிமன்ற நீதிபதி இருக்கணும். ஆனா என்ன சொல்லிச்சு பாஜகவும் அமித்ஷாவும்? இல்ல இல்ல அதெல்லாம் தேவையில்லை என்று சொல்லி ஒரு ஆர்டினன்ஸை கொண்டு வந்தாங்க. அவசர கால சட்டம் கொண்டு வந்து எதிர்கட்சிகள் அனைத்தையும் எக்ஸ்பெல்டு வெளியேற்றி அதற்கு பின்பு அவசரமாக இந்த ஆதனி சட்டத்தின் மூலம் போர்ட்போலியோவிலிருந்து 2 பேர் இருக்கலாம் அப்படின்னு கணக்கச்சிதமா முடிச்சிட்டாங்க. அதுல ஒருத்தர் modi, இன்னொருத்தர் அமித்ஷா, மூன்றாவது நபர் ராகுல். அப்ப அதுல எப்படி நியாயம் இருக்கும் என்பதையும் நாம யோசிக்கணும். அந்த அடிப்படையில தேர்வு செய்யப்பட்டவர் தான் இந்த ஞானேஸ்வர் குமார். இவர் அமித்ஷாவுடைய மனசாட்சி என்றும் சொல்லப்படுகிறது. வரக்கூடிய செய்திகளை மட்டும் சொல்றேன். அடுத்து ராம ஜென்ம பூமி வழக்கு, த டிஸ்பியூட்ல மிக முக்கியமான டிராப்ட் ரெடி பண்ணது, லெஜிட்டிமெசியுடைய இன்ட்ராக்ஷன், அதற்கான மற்ற வேலைப்பாடுகள் அனைத்தையும் செய்த பெருமையும் இந்த ஞானேஸ்வர் குமாருக்கு தான் உண்டு. அதே போன்று 2019 காஷ்மீரில் 370 ஒப்ளிகேஷன் கொண்டு வருகின்ற போது அதை யூனியன் டெரிட்டரியா மாற்றுவதற்கான டிராப்ட் எல்லாம் வரையறை செய்ததும் இதே ஞானேஸ்வர் குமார் தான். இவர் தான் தேர்தல் கமிஷன். இவர்கிட்ட எப்படி நியாயம் இருக்கும் என்பதை நாம் சிந்தித்துக் கொள்ளலாம். இப்ப இதை மக்களுக்கு சொல்வதற்கு ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ், கன்னையா குமார், இடதுசாரிகள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு பெரும் போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை அவர் என்றைக்கு ஆரம்பிக்கிறாரோ அந்த உடனே இவர்கள் ஞானேஸ்வர் குமார் இந்த ஒரு ஜாயிண்ட் பிரஸ் கான்ஃபரன்ஸை ஒன்று அவர் கொடுக்குறார். அவருடைய இந்த கோலியேஷன் பார்ட்னர்ஸ்லாம் சேர்ந்து இவங்க 3 மணிக்கு வைக்கிறாங்கன்னா அவர்களும் அதை தொடர்ந்தோ அல்லது அந்த நேரத்திலோ அதுல கேட்கப்பட்ட கேள்விகள் எதற்கும் அவரால் பதில் சொல்ல முடியவில்லை. நிறைய கேள்விகள், அந்த கேள்விகள் லிஸ்ட் என்கிட்ட நான் தனியாக ஒரு நாள் பேசுறேன். முதற் கேள்வி, எப்பா வாக்காளர்களுக்காக நீங்க வந்து பீகார்ல சொன்னீங்க, பீகாரை தாண்டி இந்த வீடியோவில் கடைசி நேரத்தில் பதிவு செய்யப்பட்டதில்ல, அதற்கான வீடியோ பதிவை தாங்களே அப்படின்னு கேட்டா அதற்கு பதிவே இல்லை. அது எப்படி அப்படின்னு சமாளிச்சு போனார். இரண்டாவது, டிஜிட்டல் இந்தியா, டிஜிட்டல் இந்தியானா இப்போ என்னுடைய பேரில் 1000 அண்ணா அடித்தா என் பேரை போட்டால் வந்துடணும். அப்படிப்பட்ட டிஜிட்டல்ஸ் கொடுங்க இந்தியா முழுவதும், நாங்கள் அதை செக் பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு கேட்டால் இல்லை இல்லை அதெல்லாம் உங்கள்கிட்ட கொடுக்க முடியாது, கள்ள ஓட்டாயிரும். சரி, மூன்றாவது, ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ஷன்ல உள்ள போய் நாங்கள் is knowing every thing என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டா இதை ரெஃபர் பண்ணக்கூடிய எந்த தகவலும் தர மறுக்கிறீர்கள். நான்காவதாக, இந்த 22 லட்சம் பேரை இறந்து போனதாகவும் 35 லட்சம் பேர் அவர்கள் வேறு வேறு பகுதிகளுக்கு சென்று விட்டதாகவும் 7 லட்சம் பேர் வேறு இடத்தில் வாக்காளர்களாம் சொன்னீர்களே, அந்த தகவலை கொண்டாங்க சார், நீங்க எப்படி எடுத்தீங்க, எத்தனை பேர் வீட்டுக்கு போனாங்க அப்படின்னு தாங்க. பாரம் 7 எப்படி நிரப்புனீங்க அதன்னு தாங்க. எல்லா கேள்விகளையும் கேட்டால் எதற்குமே பதில் இல்லாமல் ஞானேஸ்வரகுமார் அதாவது திணறி போனார் என்பதை நான் சொல்லல, ராகுல் காந்தியும் சொல்லல, நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பிரகலாத் பிரபாகர் அவர்கள் எழுப்பிய 10 கேள்விகளில் இதுவும் உண்டு. அப்ப இது ஒரு ஃபேக், ஒரு மேனிப்புலேஷன் என்பதை இந்தியாவை தாண்டி ஒரு சர்வதேச பொருளாதார நிபுணராக திரு பரகலா பிரபாகர், இன்றைய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் கடுமையாக கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதே போன்று டீஸ்டா செட்டாவல்ட் என்பவர் குஜராத்தின் படுகொலைகளுக்கு நீதி கேட்டு போராடிய அந்த அம்மையார் தமிழ்நாட்டிலும் ஏராளமான மோசடிகள் நடந்திருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது.
இப்படி பல மோசடிகளை செய்து கொண்டிருந்ததாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டப்பட்ட இசியினுடைய தலைவர் ஞானேஸ்வர் குமார் இப்பொழுது மிகப்பெரிய இழிவான நிலையிலே சிக்கியிருக்கிறார். இந்தியாவில் இப்படிப்பட்ட ஒரு மோசமான அராஜகம் நடைபெறுகிறது என எதிர்க்கட்சிகள் கடும் கோரிக்கையை எழுப்பியிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தின் விளைவாக ராகுலுக்கு எதிர்ப்பே இல்லாமல் போய் ஆம் ஆத்மியுடைய சஞ்சய் சிங், மனோஜ் ஷா, மஹுவா மொய்த்ரா போன்ற தலைவர்கள் அனைவரும் முன்னால் வந்து கடுமையான கேள்விகளை வைத்தார்கள். அதுல மஹுவா என்ன சொன்னார்? திரு modi அவர்களுள் அப்படியே சொன்னார், உங்கள் அரசாங்கமும் இப்படித்தான் மோசடி பண்ணி நீங்கள் வெற்றி பெற்றீர்கள் என்றால் மீண்டும் தேர்தலை கொண்டு வர வேண்டும் என கடுமையான சொல்லாடலை அவர் பயன்படுத்தினார். இதற்கு பதில் தர முடியாத பாரதிய ஜனதா சிக்கி திணறி போனார்கள். பாஜகவினுடைய மிக முக்கியமான கடும் சொல்லாடலை சொல்லக்கூடிய ஒரு பேச்சாளர் என்ன சொன்னார்? எதிர்க்கட்சிகளும் இப்படி மோசடி செய்திருக்கிறார்கள், அவர்களுடைய தொகுதியிலும் போலி வாக்காளர்கள் இருக்கிறார் என்பதை அவர் சொன்ன போது சொன்னார்கள், அப்படியா? அப்படி என்றால் எதிர்க்கட்சிகள் தொகுதியும் நாங்க செக் பண்ணுங்க, எல்லாவற்றையும் செக் பண்ணுங்க, எல்லா தொகுதிகளையும் பண்ணி உண்மை கொண்டு வாருங்கள் என்று கண்டுபிடித்தார்கள். ஏற்கனவே எலக்ட்ரானிக்ஸ் வாட் மிஷின்ல இதை மாதிரி மேனிப்புலேட் பண்றாங்கன்னு வந்தது, டேம்பரிங். இந்த டேம்பரிங் இருக்கிறது என்று சொல்லப்பட்ட நிலையில் தற்போது இது இந்தியா முழுவதும் பேச்சு பொருளாக ஆகியிருக்கிறது. ஒரு இங்கிலீஷ் நியூஸ் என்ன சொன்னாங்கன்னா, இதுல மிஸ்டர் modi அவர்களுக்கும் ஞானேஸ்வர் குமாருக்கும் ஒரு பேக் ஃபயர் ஆயிட்டு அப்படின்னு போட்டாங்க. எப்படி பேக் ஃபயர் ஆச்சுன்னா, ராகுல் காந்தி நாட்டு மக்களிடத்துல ஓட்டர்ஸ் அதிகார் யாத்ரா நடத்தி 16 நாட்கள் டோர் பை டோராக உங்கள் வாக்கு திருடப்படுகிறது என்று சொன்னதை அதை மறைப்பதற்கும் தேசிய காணொலிகள் ஒரே நேரத்தில் ஞானேஸ்வர் குமாருடைய அந்த Interview modi அவர்கள் பங்கு பெற்றதையும் காட்டினார்கள். ஆனால் இந்த dissent the confabulation to be created the new platform அது எப்படி உருவாக்கி இருந்தது என்று சொன்னால், ராகுல் காந்தியினுடைய தகவல்கள் ட்விட்டர் மூலம், X தளத்தின் மூலம், வலைத்தளங்களின் மூலம், பிரிண்ட் மீடியாக்களின் மூலம், இன்னும் பலவேறு நிலைகளில் யூடியூபர்ஸ் மூலம் 23 கோடி பேருக்கு அவருடைய பதிவும் அவருடைய பேச்சும் சென்றது.
ஞானேஸ்வர் குமாருக்கு அல்ல, பாஜகவுக்கு பெரும் பேக் ஃபயர் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. மஹுவாவுடைய மொய்த்ராவுடைய காணொலிகள்லாம். தற்போது பாஜக இதை திசை திருப்புவதற்கு அடுத்த ஒரு மசோதாவை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றும் எதிர்கட்சிகள் கடுமையாக குறை கூறுகின்றன. அது என்ன மசோதான்னா, அது தனியாக பேச வேண்டிய டாபிக்கு. அதாவது ஒருவர் கிரிமினல் என்றால் 30 நாள் அல்லது 31 நாள் அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு விடுவார் என்பதையும் நாம் இங்கே சொல்ல போகிறோம். அது ஷார்ட்டா சொன்னா, அது பிரீஃபா தனி காணொலி போடணும். அதை ஷார்ட்டா சொன்னா, அமலாக்கத்துறையில் ஒருவர் கைது செய்யப்படுகிறார். அமலாக்கத்துறையில் கைது செய்யப்பட்டால் என்போர்ஸ்மெண்ட் டைரக்ட்ல அவர் தான் தன்னைத்தான் நிரபராதி என்று நிரூபிக்க வேண்டும். இதற்கு முன்பு உள்ள சட்டங்கள்லாம் அப்படி இல்லை, அரசு தான் நிரூபிக்கணும். அப்படி நிரூபிக்க முடியாமல் அவர்களை உள்ளே வைப்பதுதான் இவர்களின் நோக்கம். 5 மாதம் அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளே இருந்தார், இன்னும் சஞ்சய் சிங் உள்ளே இருந்தார், நிறைய பேர் உள்ளே இருந்திருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி 471 நாள் இருந்தார். ஆக அப்படிப்பட்ட சட்டத்தின் மூலம் எதிர்கட்சி மாநில முதல்வர்களை டிஸ்குவாலிஃபைட் பண்ணலாம் என்பதும் அவர்களுடைய திட்டம். ஆகவே இந்த திட்டத்தையும் இந்த போக்கையும் சங்கம் அதிகம் ரசிக்கவில்லை என்றும் வந்திருக்கிறது. RSS இதை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்தியா முழுவதும் ராகுல் காந்தி, இந்தியாவை தாண்டியும் இந்த பேச்சு உலகம் முழுவதும் கவனிக்கப்படுகிறது. இது உண்மையிலேயே நடந்திருந்தால் இந்த மேனிப்புலேஷன், இந்த தவறான டேம்பரிங் அல்லது வாக்கு திருட்டு கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஒரிசா, இப்பொழுது பீகாரில் 65 லட்சம் பேர் டிஸ்குவாலிஃபைட், இதையெல்லாம் பார்க்கின்ற போது இது நடந்திருந்தால் ஓ இந்திய ஜனநாயகமே நீ எங்கே போகிறாய் என்ற கேள்வியிடும். ஆனால் இந்த வந்த பிறகு பிரகலாத் பிரபாகர் அவர்கள் சொல்கிறார், 79 தொகுதிகளில் வாக்குகள் திருடப்பட்டிருக்கிறது. அவற்றில் முழுமையாக இந்தியா கூட்டணியுடைய வாக்குகளை திருடியிருக்கிறார்கள். இல்லாத அட்ரஸ்களில் கள்ளத்தனமாக ஒரே அட்ரஸ்ல போலி வாக்காளர்கள் பலர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதை விட ரொம்ப முக்கியம், மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் மலமளவென்று காலை 7 மணி 8 மணிக்கு போல ஆரம்பிச்சா மாலை 5 மணி வரைக்கும் 30 விழுக்காடு 35 விழுக்காடு. ஆனால் கடைசி 1 மணி நேரத்தில் மிக அதிகமாக 10 மணி நேரம் 8 மணி நேரத்தை விட கடைசி 1 மணி நேரத்தில் எப்படி இவ்வளவு போலானது? வீடியோ காட்டுங்க, வீடியோ தரமாட்டேன். சரி சார், டோக்கன் கொடுத்துருப்பீங்களே, டோக்கனை தரமாட்டேன். சரி சார், IRTயில் தகவல் கேட்டால் தகவல் இல்லை. சரி சார், அதே போன்று நீங்கள் வந்து டிஜிட்டல் சொன்னீங்களே, டிஜிட்டல் இந்தியாவை மாத்திட்டான்னு, அதை கொடுங்க, ஃபுல் வாக்கை நாங்கள் அடித்து பார்த்துக்கிறோம், அதை நான் தரமாட்டேன். ஆனால் அனுராக் தாக்கூர் என்பவர் உடனடியாக சொல்கிறார், இந்த இடத்துலலாம் இந்த ஓட்டுலலாம் எதிர்கட்சி தலைவர்கள் இருப்பதில் கள்ள ஓட்டு இருக்கிறது. அனுராக் தாக்கூர் வந்து வாயை திறந்தா வெறுப்பு தான், அவ்வளவு மோசமான ஒருத்தர், மகாராஷ்டிராக்கார். அப்ப இவங்க கேட்குறாங்க, எங்களுக்கு தராத அந்த டிஜிட்டல் அனுராக் தாக்கூருக்கு எப்படி கிடைச்சது? நீங்க தானே கொடுத்துருக்கீங்க. அப்ப நீங்கள் மோடியினுடைய கைப்பாவையாக, பாஜகவின் கைப்பாவையாக, ஆளும் அரசாங்கத்தின் கைப்பாவையாக மாறியிருக்கிறது என்ற குற்றச்சாட்டை இந்தியா கூட்டணி வைத்திருக்கிறது. இது கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஒரிசா, தற்போது பீகார். இது பேச்சு பொருளாக மாறியிருக்கிறது. உண்மையிலேயே என்ன நடக்க போகுது என்பது தெரியவில்லை. இதுதான் ஒரு செய்தியினுடைய புனைவு அல்லாத உண்மைத்தன்மையை அப்படியே உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். இதில் எந்த குறைவும் இல்லை, கூட்டமும் இல்லை. அப்படி ஒரு வேளை எதிர்கட்சிகள் வைக்கிற குற்றச்சாட்டு நிரூபணம் ஆகும் பட்சத்தில் இது பாரதிய ஜனதாவுக்கு வருங்காலத்தில் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தலாம். 37% வாக்களை பெற்று மூன்றாவது முறையாக அசைக்க முடியாத மாபெரும் சக்தியாக நரேந்திர தாமோதர தாஸ் modi அவர்கள் உருவாகி இருக்கிறார்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த யாத்திரையும் இந்த செய்தியும் பிரகலா பிரபாகர், மஹுவா மொய்த்ரா, ராகுல் காந்தி, இப்படி மனோஜ் ஷா, சஞ்சய் சிங் என்று பலர் அடித்து ஆடுகிறார்கள். அக்ரஸிவ் அட்டாக்ஸ், டிஃபென்ஸ் பிளே இல்லை. இதன் முடிவுகள் எப்படி இருக்கும் அடுத்தடுத்து பார்ப்போம். நன்றி.